இங்கிலீஷ் பேசு, அது கூட தெரியல. நீ என்ன பிரைம் மினிஸ்டர், நீ என்ன ஹோம் மினிஸ்டர்?
இந்த பொன்ராஜ் அப்படிங்கிற அரக்கிற்கு தற்குறி பையன் இருக்கான் பாருங்க. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களை ஒரு மேல விமர்சனம் பண்ணியிருக்கான். இந்த தற்குறி பைய என்னதான் பேசியிருக்கான் அப்படிங்கிறத பாருங்க.
நீ பெரிய வெங்காயமா, உனக்கு இங்கிலீஷ் தெரியாதா? இங்கிலீஷ் பேசு, அது கூட தெரியல. நீ என்ன பிரைம் மினிஸ்டர், நீ என்ன ஹோம் மினிஸ்டர்?
இந்த அறிவாலய கொத்தடிமைக்கு எவ்வளவு தெனாவட்டு பார்த்தீங்களா? பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களை நோக்கி நீங்க என்ன பெரிய வெங்காயமா, ஆங்கிலம் தெரியலன்னா எதுக்கு பிரைம் மினிஸ்டரா இருக்கீங்க, எதுக்கு உள்துறை அமைச்சரா இருக்கீங்க அப்படின்னு அவனுடைய வாய் கொழுப்பை காட்டியிருக்கான். அறிவாலயத்திலிருந்து எலும்பு துண்டை வாங்குறதுக்காக என்னென்ன பேச்ச பேசுறான் பாத்தீங்களா? இந்த தற்குறி பயல்கிட்ட நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஆங்கிலம் ரொம்ப சிறப்பாகவே தெரியும். துண்டுச்சீட்டு இல்லாம இங்க ஒரு சில தத்திகள் இருக்காங்களா, துண்டுச்சீட்டை வச்சுக்கிட்டு திணறிட்டு இருக்காங்களே, அது மாதிரி கிடையாது. ரொம்ப தெளிவா ஆங்கிலம் பேசக்கூடிய வல்லமே பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இருக்கு அப்படின்னு உலக நாடுகளுக்கே தெரியும். ஏன்னா உலக நாட்டு தலைவர்கள்ட்ட பேசல ஆங்கிலத்தில் பேசுவார். ஏன் நம்ம தமிழகத்துக்கு வந்து அரசியல் கட்சி மீட்டிங்காக இருக்கட்டும், இல்லை அரசு நிகழ்ச்சியாக இருக்கட்டும், எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் ஆங்கிலத்தில் தான் பேசுவார். அவ்வளோ தெளிவாக ஆங்கிலம் பேசக்கூடிய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களை இந்த கிறுக்கு பையெல்லாம் எப்படி விமர்சனம் பண்ணுறான் பார்த்தீங்களா? அது மட்டும் கிடையாது, அவருடைய தாய்மொழி குஜராத்தியா இருக்கட்டும், ஹிந்தி மொழியா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் எழுத பேச புலமை பெற்றவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதையும் தாண்டி ஒவ்வொரு மாநிலத்துக்கு போகும்போது அந்த மாநிலத்தில் இருக்கிற மொழியில ஒரு சில வார்த்தைகளை பேசக்கூடிய வல்லமையும் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இருக்கு. தமிழகத்துக்கு வந்தா நல்லா இருக்கீங்களா, வாழ்த்துக்கள், வணக்கம் அப்படின்னு, நன்றி அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து தமிழ் வார்த்தைகளை உச்சரிப்பார். ஆனா இங்க இருக்கின்ற ஒரு சில தற்குறி பயிலுவ எப்படி பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களை விமர்சனம் பண்றாங்க பாத்தீங்களா? நான் அந்த தற்குறி பொன்ராஜ் கிட்ட என்ன கேட்கிறேன் அப்படின்னா, நீங்க சொம்படிக்கிறீங்கல்ல, நீ சொம்படிக்கிறல்ல திமுக தலைவர்களுக்கு, அந்த தலைவர்களோட ஆங்கில புலமை என்ன? ஆங்கிலத்தில் யாராவது கேள்வி கேட்டா ஆல்ரெடி டோல்டட் அப்படின்னு மான்கராத்தை போட்டு ஓடுறது.
சொல்லிட்டேனே, ஆல்ரெடி டோல்டு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா யாராவது ஆங்கில செய்தியாளர்கள் பேட்டி எடுக்க வந்தா புரியல புரியல அப்படின்னு தப்பிச்சு ஓடுறது.
Development, development, development only.
இது மட்டும்தான் நீ சொம்படிக்கிற பாரு தலைவர்கள், அவங்களுடைய திறமை. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட பிஜேபியை பற்றி, பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களை பற்றி, உள்துறை அமைச்சரை பற்றி உனக்கு பேசுறதுக்கு கொஞ்சம் கூட தகுதி கிடையாது. பொன்ராஜ், உனக்கு பேசுறதுக்கு கொஞ்சம் கூட தகுதியே கிடையாது. ஏன்னா உன்னுடைய தலைவர்கள் எல்லாம் நீ ஃபாலோ பண்ற பாரு, நீ சொம்படிக்கிற பாரு, எல்லாருமே தத்தியா இருக்காங்க, மரண தத்தியா இருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சின்னதை பார்த்தீங்கன்னா நம்முடைய தாய்மொழி நம்முடைய தாய்மொழி தமிழில் துண்டுச்சீட்டில் எழுதி கொடுத்தா கூட தத்தக்க புத்தகம் தான் தத்.
புற்றுநோய் கட்டிடங்களுக்கு புற்றுநோய் கட்டிகளுக்கு மிக துல்லியமாக கதிர்.
இப்படிப்பட்ட தலைவர்களை வச்சுக்கிட்டு இந்த பொன்ராஜை போன்ற தற்குறிகள் என்னென்ன பேச்சு பேசுறாங்க பார்த்தீங்களா? வேற ஒன்றும் இல்லை பொன்ராஜ், வேற ஒண்ணுமே இல்லை. எல்லாத்தையும் விட்டுருவோம், எல்லாத்தையும் விட்டுருவோம். உங்க தலைவர்கிட்ட போய் ஐயா குடியரசு தினம் என்னைக்கு, சுதந்திர தினம் என்னைக்கு அப்படின்னு கேட்டுருங்க பார்ப்போம்.
ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி குடியரசு நாளில் கவர்னர் சட்டம்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
ஜனவரி மாதம் பதினைந்து, டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கவர்னர் கொடியை வைத்து வைக்க நாங்கள் மறுக்கிறேன்.
என்னது, ஜனவரி பதினஞ்சு சுதந்திர தினமா, டிசம்பர் இருபத்தஞ்சு குடியரசு தினமா? யோ பொன்ராஜ், பாத்தியா உன்னுடைய தலைவர்களோட லட்சணம் இதுதான். இந்த வீடியோ பார்த்து ஒட்டுமொத்த இந்தியாவுமே காரி துப்பிட்டு இருக்காங்க, காரி துப்பிட்டு இருக்காங்க. இந்த பொன்ராஜெல்லாம் இருக்கான் பாருங்க, இவெல்லாம் வந்து அப்துல் கலாம் அவர்களுடைய பேரை வச்சுக்கிட்டு இன்னைக்கு நான்லாம் சாமானியன் தெரியுமா, நான்லாம் நடுநிலை ஆளன் தெரியுமா, நான்லாம் அப்துல் கலாம் கிட்ட உதவியாளராக இருந்தவன் தெரியுமா அப்படின்னு மக்களை ஏமாத்திக்கிட்டு அறிவாலயத்துக்கிட்டே இருந்து காந்தி நோட்டை வாங்குறதுக்காக இவன் படுற பாடு இருக்க, இவன்லாம் உண்மையிலே அப்துல் கலாம் ஐயா கிட்ட வேலை பார்த்தானா இல்லை அங்கே என்ன பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்குமே மிகப்பெரிய சந்தேகம் இருக்கு. ஏன்னா இந்நேரம்லாம் அப்துல் கலாம் ஐயா இருந்திருந்தா இவன் இந்த திராவிடத்துக்கு சொம்படிச்சுக்கிட்டு தேசத்துக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கான் பாருங்க. அவரெல்லாம் இருந்திருந்தா செவுள்ள நாலு அப்பப்பி போய் உட்கார்றான், ஓடுறா ஓடுறா அப்படின்னு அடிச்ச விரட்டியிருப்பாரு, அடிச்ச விரட்டியிருப்பாரு. ஆனா இந்த தற்குறி பயெல்லாம் இப்ப என்ன பேச்சு பேசுறான், என்ன பேச்சு பேசுறான். அடுத்து பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின். ஸ்டாலின் என்ன சொல்லுவார் அடிக்கடி? பொய்ய சொன்னாலும் பொருந்த சொல்லுங்களா போக்கத்த பசங்களா அப்படின்னு சொல்லுவார்ல. ஆனா இந்த உதயநிதி ஸ்டாலின் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாம உருட்டியிருக்காப்ல பாருங்க.
பீகாருடைய தாய்மொழி பீகாரி. ஹிந்தி உள்ள புகுந்து அவங்க தாய்மொழியை மறக்கடிச்சிருச்சு.
அப்பப்பப்பா, இவங்களுடைய ஹிந்தி உருட்டுக்கு அளவே இல்லாம போச்சு. பீகார் பீகாரோட தாய்மொழி பிகாரியா. பிகாரி அப்படின்னு ஒரு லாங்குவேஜ் இந்தியாவிலே கிடையாதுங்க, இந்தியாவிலே கிடையாது. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் புதுசாக கொண்டு வந்திருக்காரு. பீகாரோட தாய்மொழி ஆரம்பத்திலே இருந்து ஹிந்தியாக தான் இருந்திருக்கு. அது இல்லாமல் வேற வேற சின்ன சின்ன வட்டாரத்துக்குள்ள வேற வேற மொழி பேசுகிறாங்களே தவிர பிகாரி அப்படிங்கிற மொழி பீகாரில் கிடையவே கிடையாது. ஆனால் ஹிந்தி உருட்டு அப்படிங்கிற பேரில் எப்படியாவது மக்களை குழப்பணும் அப்படிங்கிற பேரில் என்னென்ன சேட்டைகள் என்ன சேட்டைகளை பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா. இவர் மட்டும் கிடையாது, கனிமொழி அக்கா இருக்காங்க பாருங்க. கனிமொழி அக்காவும் நேற்று ஒரு மொரட்டு பொய்ய சொல்லி கையும் களவுமா சிக்கிட்டாங்க, கையும் களவுமா சிக்கிட்டாங்க பாருங்க.
நம்முடைய திராவிட மாடல் என்ஜினை எடுத்துக்கொள்ளுங்கள். குஜராத்ல மொத்தம் மருத்துவக் கல்லூரிகள், அரசு மருத்துவக் கல்லூரிகள் என்று எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் ஆறு தான்.
அக்காவோட இந்த மெடிக்கல் காலேஜ் உருட்டு இருக்கு பாருங்க, ஒரு செகண்ட் கூட நிலைச்சு நிக்கல. அக்கா பேசி உடன்பிறப்புகள் வாங்கின இருநூறு ரூபாய்க்காக கைத்தட்டி முடிக்கிறதுக்குள்ள தமிழக மக்கள் டேட்டாவை எடுத்து போட்டு, அக்கா ஏன் இப்படி முரட்டுத்தனமா போய் சொல்றீங்க, குஜராத்தில் வெறும் ஆறு அரசு மருத்துவக் கல்லூரிகள் கிடையாது, அங்க இருபத்தி நான்கு அரசு மருத்துவக் கல்லூரிகள் இருக்கு அப்படின்னு மக்கள் இன்னைக்கு ஆணித்தரமா பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. இதே நிகழ்ச்சியில கனிமொழி அவர்கள் இன்னொரு உருட்டையும் இன்னொரு மெகா உருட்டையும் உருட்டி இருக்காங்க பாருங்க.
தமிழ் மீது திடீரென்று அக்கறை வந்தது போல் பேசுகிறீர்களே, இதுவரைக்கும் சமஸ்கிருதத்துக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி செலவு செய்திருக்கிறீர்கள், தமிழுக்கு நூத்தி அறுபத்தி ஏழு கோடி செய்திருக்கிறீர்கள். அந்த இரண்டையும் ஒன்றாக்கி விட்டு வாருங்கள் பிரதமர் அவர்களே.
எப்படி எப்படி கொஞ்சம் கூட கூச்சம் ஆச்சம் இல்லாம பொய் சொல்றாங்க அப்படின்னு எனக்கு புரியல. இன்னமும் இந்த சமஸ்கிருதம் ஹிந்தி அப்படின்னு சொல்லிட்டு மக்களை ஏமாத்தி அரசியல் பண்ணி ஓட்டு வாங்கலாம் அப்படிங்கிற நினப்புல திமுக இருக்கு போல இருக்கு. ஆனா இப்ப இருக்க தலைமுறையினர் எல்லாருக்குமே தெரியும், காங்கிரஸ் ஆட்சி காலத்திலிருந்து இப்ப வரைக்கும் ஒரே மாதிரியான நடைமுறை தான் இருக்கு. எந்த மொழிக்கு அதிகமான பல்கலைக்கழகங்கள் இருக்கோ அந்த மொழிக்கு செலவுக்காக அதிக நிதி ஒதுக்குவாங்க. இதுதான் நடைமுறை. இப்ப சமஸ்கிருதத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபதுக்கு மேற்பட்ட பல்கலைக்கழகங்கள் இருக்கு. ஆனா தமிழுக்கு ஒரே ஒரு பல்கலைக்கழகம் மட்டும்தான் இருக்கு. திமுக கிட்டத்தட்ட அஞ்சு வாட்டி தமிழகத்தை ஆண்டிருக்கு. ஆட்சிக்கு ஒரு பல்கலைக்கழகம் கட்டியிருந்தா கூட இப்ப அஞ்சு பல்கலைக்கழகங்களா வந்து உயர்ந்திருக்கும், நிதியும் அதிகமாக கிடைச்சிருக்கும். ஆனா இவங்க வாயில மட்டும்தான் தமிழ் தமிழ் அப்படின்னு பேசுவாங்க. ஆனா இவங்களுக்கு உணர்வு ரீதியாக தமிழ் மீது எந்தவித பற்றுமே கிடையாது, எந்தவித பற்றுமே கிடையாது. ஏதாவது ஒரு திட்டம் கொண்டு வந்தா நம்ம கட்சிக்காரனுக்கு ஏதாவது யூஸ் ஆகுமா, அதன் மூலமாக நம்முடைய கோபாலபுர குடும்பத்துக்கு யூஸ் ஆகுமா அப்படிங்கிற ஒரே கவலை மட்டும்தான் திமுகவினரிடம் இருக்கு. ஆனா தேர்தல் நேரமா பார்த்து சமஸ்கிருதம் ஹிந்தி அப்படின்னு சொன்னா பழைய காலம் மாதிரி, தாத்தா காலத்து திமுக மாதிரி இப்போ உள்ள ஜென்ரேஷனையும் ஏமாத்தலாம் அப்படிங்கிற ஒரே ஒரு கனவோட கனிமொழி அக்கா இந்த மாதிரி பேசியிருக்காங்க. ஆனா இதெல்லாம் ஏமாற மாட்டோம் ராஜா அப்படின்னு மக்கள் இன்னைக்கு சரியான பதிலடியாக கொடுத்துட்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர் ஒரு அடேங்க அப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு படிக்கிறேன் கேளுங்க. பாஜகவின் பிடிக்குள் அதிமுக சென்று விட்டது, அதிமுகவை நினைத்து கவலைப்படுகிறோம் அப்படின்னு கேவலம் திருமாவளவன் பேசியிருக்காப்புல. திருமாவளவனோட ஓசிக்கா நிலைமை எப்படி இருக்கு? திமுகவுக்கு சொம்படிச்சு சொம்படிச்சு ஓசிக்காவில் இருக்கிற பொறுப்பாளர்களுக்கு கூட நம்ம ஓசிக்காவில் தான் இருக்கிறோம் அப்படிங்கிற எந்தவித உணர்வும் இல்லாம தங்களை அறியாமலேயே திமுகவுக்கு இன்பா வரைக்கும் பயங்கரமா சொம்படிச்சிட்டு இருக்காங்க. ஏன் திருமாவளவன் கூட அதே வேலையை தான் டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் பார்த்துட்டு இருக்காப்ல. இப்ப திடீர்னு திருமாவளவன் வந்து நம்ம இனிமே வந்து திமுகவோட கூட்டணி வேண்டாம், நம்ம தனியாக போயிடுவோம், நம்ம வந்து சோசப் விஜய் கூடயோ யாரு கூடயோ போயிடுவோம் அப்படின்னு சொன்னா கூட அங்கே இருக்காங்க பாருங்க நிர்வாகிகள், மெயினான நிர்வாகிகள், எம்பியா இருக்கிறவங்க, அப்புறம் ஆளூர் சானவாஸ், யாருமே திமுக கூட்டணியை விட்டு வரமாட்டாங்க. நீங்க வேணா போங்க தலைவரே, நாங்க இங்கே தான் இருப்போம், நாங்க உதயசூரியன் சின்னத்துல கூட போட்டியிடுவோமே தவிர திமுக விட்டு எங்கேயுமே வரமாட்டோம், எங்கேயுமே வரமாட்டோம் அப்படின்னு உடும்பு பிடியா இருப்பாங்க. ஆனா இவர் போய் இப்ப அதிமுகவுக்காக நீலி கண்ணீர் அடிச்சிட்டு இருக்காப்ல, நீலி கண்ணீர் அடிச்சிட்டு இருக்காப்ல. அடுத்து இன்னொரு மிக முக்கியமான செய்தி ஒன்று வந்துருக்கு.
சமீபத்தில் ஐசிசி ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டாங்க. இது மாதிரி பங்களாதேஷுக்கு ஆதரவாக பாகிஸ்தான் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் விளையாட மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பன்னிஸ்தான் ஒரு முடிவெடுத்தா நிச்சயமாக ஐசிசி நடவடிக்கை எடுக்கும். பன்னிஸ்தான் இனிமேல் சர்வதேச போட்டிகளில் விளையாட முடியாது, இருதரப்பு கிரிக்கெட்டில் விளையாட முடியாது அப்படின்னு ஐசிசி தலைவராக இருக்கிற ஜெய்சா அவர்கள் மிக முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டாங்க. இந்த அறிவிப்பை பார்த்தோன்னே ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் சந்தோஷம். பார்த்தீங்களா, இந்தியாவோட ஒருத்தவர் வந்து ஐசிசியோட தலைவராக இருந்து பன்னிஸ்தானை சும்மா ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒட்டுமொத்த இந்தியர்களும் மிகப்பெரிய சந்தோஷத்தை பட்டுட்டு இருக்க வேளையில ஒரு சில ஒரு சில பன்னிஸ்தான் அனுதாபிகள் புலம்பியிருக்காங்க. படிக்கிறேன் கேளுங்க. இவ்வளவு காலமா கிரிக்கெட்ல இந்த பிரச்சனையே கிடையாது, சங்கிகள் எப்போ வந்து கிரிக்கெட் போர்டுக்குள்ள வந்தாங்களோ அப்போதான் பிரச்சனை அப்படின்னு நஜீப் அப்படிங்கிறவன் பயங்கரமா கண்ணீர் விட்டுருக்கான். இன்னொருத்தன் சொல்லியிருக்கான் பாருங்க, கிரிக்கெட்ல அரசியலை கொண்டு வந்ததே இந்த சங்கிங்க தான். ஐபிஎல்ல இருந்து பாகிஸ்தான் வீரர்களை நீக்கிட்டீங்க, ஐபிஎல்ல இருந்து பங்களாதேஷ் வீரர்களை நீக்கிட்டீங்க, இந்தியா மட்டும் பாகிஸ்தானுக்கு போய் விளையாடாது, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு பாகிஸ்தான்ல இருக்க வேண்டியவெல்லாம் நம்ம ஊர்ல இருந்து குரல் கொடுத்துருக்கான். அடுத்து பாருங்க, இங்க இருக்க நிறைய பேர் வந்து பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க, பாகிஸ்தான் கண்டிப்பா டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கு விளையாட வரமாட்டாங்க, அவங்க எல்லாம் மானஸ்தானப்பா அப்படின்னு பயங்கரமா பில்டப்பை கொடுத்துட்டு இருந்த வேளையில பாகிஸ்தான் திடீர்னு ஐயா ஐயா ஜெய்சா கிட்ட வந்து, ஐயா நாங்கள் வந்து நீங்கள் சொல்கிறபடி கேட்குறோம் ஐயா, நாங்கள் உடனடியாக வீரர்களை தேர்வு பண்ணுறோம் ஐயா அப்படின்னு இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்காக வீரர்களையும் அறிவிச்சாங்க. இதை பார்த்தோன்னே ஒருத்தவன் வயிறறிஞ்சு சபிச்சிருக்கான் இந்தியாவை. அவனோட பேர் பார்த்தீங்கன்னா உமர் அப்துல்லா. என்ன தெரியுமா சொல்லியிருக்கான்? உலக மக்களின் நிலைப்பாடு டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் இந்தியா படுதோல்வி அடைய வேண்டும் அப்படின்னு பயங்கரமா இங்க இருந்து பன்னிஸ்தானுக்கு விசுவாசத்தை காட்டியிருக்கான். அடுத்து பார்த்தீங்கன்னா துரைமுருகன் ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்காப்புல, படிக்கிறேன் கேளுங்க. ஹிந்தி எதிர்ப்பில் கைதானவர்களில் நான் மட்டுமே உயிரோடு உள்ளேன், மற்றவர்கள் தியாகி ஆகிவிட்டனர் அப்படின்னு துரைமுருகன் பேச தமிழக மக்கள் தடாலடி பதிலடியை கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன தெரியுமா சொல்றாங்க? ஐயா நீங்களும் தியாகியா மாறி இருந்தீங்கன்னா தமிழகம் கொஞ்சமாவது ஒரு ஒரு அற்ப பர்சன்டேஜாவது கொஞ்சம் பொழைச்சிருக்கும் ஐயா அப்படின்னு தமிழக மக்கள் பதிலடியை கொடுத்துட்டு வராங்க. எதற்காக பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்னா, திமுக காரங்க மேடைக்கு மேடைன்னு சொல்லுவாங்க, ஹிந்தி படிக்கக்கூடாது, ஹிந்தி தமிழனுக்கு எதிரி எதிரி அப்படின்னு மேடைக்கு மேடை வாய்க்கிலேயே பேசிவிட்டு தங்களுடைய குழந்தைகளை சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா துரைமுருகன் இருக்காப்புல அவருடைய மகன் நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் ஹிந்தி இருக்கு அப்படிங்கிற வீடியோவை மக்கள் தூக்கி போட்டு எடுத்து போட்டு பயங்கரமா சாத்திட்டு வர்றாங்க.
क्षेत्र में बच्चों को सफलता मिलती है। सिर्फ Kingston और वो किंगस्टन में ही होता है।
ஐயா துரைமுருகன் ஐயா, நீங்களும் தியாகியா போயிருந்தா நாங்க சந்தோஷப்பட்டிருப்போம் ஐயா அப்படின்னு மக்கள் இன்னைக்கு சரியான பதிலடியை கொடுத்துட்டு வராங்க. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய BHARATH FIRST சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.